வணக்கம். கை தட்டணுட்டு மனசுல நினைச்சுக்கொள்ள ரொம்ப நன்றி. எல்லாம் கொஞ்சம் ஜாலியா கை தட்டுங்க பார்க்கலாம். அவ்வளவுதானா? இன்னும் கொஞ்சம் சத்தமா கை தட்டுங்க பார்க்கலாம். அவ்வளவுதானா? சரி. ஒலகடம் அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சொக்க நாச்சியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ அக்கரைப்பட்டி முனியப்பன் குண்டம் தேர் திருவிழாவை சிறப்பிக்க ஒலகடம் கட்டிட கட்டுமான தொழிலாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அடங்காத சிங்கங்களின் 6ஆம் ஆண்டு கலை விருந்தாக விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் விவசாயி தூரன் KR Manjunathan எங்கள் குழுவினருடைய இந்த அருமையான இன்னிசை பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்ச்சியோடு உங்களை வரவேற்பதில் நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனால எங்க ஊர் பக்கம்லாம் வணக்கம் சொன்னா கை தட்டுவாங்க. எப்படி ஒலகடம் பக்கம்லாம் தட்ட மாட்டீங்களா? ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன தகவல்னா, இந்த உலகடத்துல ஆண்கள் எல்லாம் சும்மா அங்கங்க அமைதியா தான் உட்கார்ந்துருப்பாங்க, பெண்கள் தான் நல்லா உற்சாகமா ரசிப்பாங்க அப்படின்னாங்க. உண்மையாவா? ஆபரேட்டருக்கு அன்பு தம்பிக்கு ஏற்பட்ட ஒரு இன்னல், அந்த ஜெனரேட்டர்ல ஏர் லாக் ஆயிடுச்சு. ஆனாலும் ஓடி போய் உடனே அதை தயார் பண்ணாரு. எப்பவுமே ஒரு மின்சார தடை வந்தா இதெல்லாம் திருப்பி திருப்பி நம்ம திட்டுவோம். அமெரிக்கால கரண்ட் கட்டானா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணுவாங்க. ஜப்பான்ல கரண்ட் கட்டானா நேரா போய் ஃபியூஸ் கேரியரை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டுல கரண்ட் கட்டானா நம்மால் எடுத்து விட்டு பார்ப்பான், அவங்க வீட்ல கரண்ட் இல்லையா, ஆஹா நம்ம வீட்ல கரண்ட் இல்ல அப்படின்னு. ஏன்னா அது நம்மளுடைய பழக்கமாயிடுச்சு. சம்பந்தமே இல்லாத இபி காரங்க திட்டுவாங்க, ஏன் தான் கரண்ட் ஆஃப் பண்றானுங்களோ அப்படின்னு நம்ம திட்டுவோம். அது வழக்கமா வச்சுருக்கிறோம். ஆனாலும் இந்த அருமையான ஊர்ல பெண்கள் நல்லா ரசிப்பாங்க நான் கேள்விப்பட்டேன். நான் வேணா ஒரு போட்டி வச்சுட்டு நிகழ்ச்சிக்குள்ள போறேன். நாமெல்லாம் விஜய் டிவிலே ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நம்மம்மா பெண்களை காட்டில எங்க ஆண்கள் தான் நல்லா ரசிப்பாங்க நான் சொல்றேன். இவங்க எல்லாம் பெண்கள்ன்றாங்க. பார்க்கலாமா? நான் 1 2 3ன்னு சொன்ன உடனே இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கை தட்டணும். அதுக்கப்புறம் நான் 1 2 3 சொன்ன உடனே இங்க இருக்கிற ஆண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கை தட்டணும். நீங்க சும்மா கை தட்ட வேணாங்க. யாரு சூப்பரா கை தட்டீங்களோ அவங்களுக்கு ஸ்பாட் பேமெண்ட் 1,00,000 ரூபாய் விழா குழு பெரியவங்க கிட்ட இருந்து வாங்கி தரேன். ரெடியா? வாங்கி தரேன். நான் நீங்க கவலைப்படாதீங்க, நான் வாங்கி தரேன். ரெடியா? Ladies first. Ready, 1 2 3. அங்க பாரு, அங்க பாரு, ஒரு அக்கா தட்டிடி 1,00,000 ரூபாய் தட்டிடி, தலை மேல கை தூக்கி தட்டுறாங்க பாரு. பரவாயில்ல, எங்க பெண்களே உலக இடத்துல இருக்கும்போது எங்க ஆண்கள் எப்படி போகலாமா? ரெடி, 1 2 3. அடடா, கோல்டுன்னா தங்கம், அகில உலகத்துல ஆண்கள் தான் சிங்கம். 5 5 10 ஆண்கள்னாவே கெத்து. பெண்களை காட்டிலும் ஆண்களே சிறப்பா கை தட்டுறதுனால ஒட்டுமொத்த ஆண்கள் சார்பாக அந்த 1,00,000 ரூபாய் நானே வாங்கி போலான்னு சாந்தாப்புல பிச்சு என்ன பேமெண்ட் என்ன சிமெண்ட் மாதிரி ஓட்டிக்குவாங்க இவங்க நம்ம ஆளுங்க. அப்படிதான் இருக்கும். நல்ல ஊர்ல. ஆனா நான் ஒரு மதிய காலைல ஒரு 11 மணிக்கு அந்த பக்கம் கிராஸ் பண்ணிட்டேன். ஒரு 11 மணிக்கு அந்த பக்கம் கிராஸ் பண்ணாங்க. ஹோட்டல்ல ரூம் சொல்லியிருந்தாங்க போறதுக்கு. அப்போ கார்ல அந்த தேர் ஊர்வலம் வந்துச்சு. நான் அப்படி வரும்போது ஒரு 3 பசங்க என்னை பார்த்துட்டான் இந்த ஊர்ல. நான் அப்படிதான் போனேன், 3 பேர் பார்த்துட்டான். இந்த ஊர் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், என்ன அவன் ஆளை காணோம். ஒரு பையன் சிவப்பு டிஷர்ட் போட்டிருந்தான், இன்னொரு பையன் மஞ்சள் டிஷர்ட் போட்டிருந்தான், இன்னொரு பையன் ப்ளூ டவுசர் போட்டிருந்தான். அந்த அவ்வளவுதான் இருப்பான் அவன் எல்லாம். எங்கடா இருக்கிறான்னு தேடுறேன். அவன் நான் 3 பேர் என்னைய பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டான். அங்கிள் அங்கிள் நீங்க விஜய் டிவில உங்களை நான் டிவில பாத்துக்கிறேன், டிவில பாத்துக்கிறேன் 3 பேரும் சொன்னான். அதுல முதல்ல நான் கேக்குறேன், எந்த டிவில தாங்க பார்த்த நீ? என்ன விஜய் டிவில பாத்தியா, அதுக்கு முன்னாடி வேந்த டிவில பாத்தியான்னு கேக்குறேன். அவன் சொல்றான், நீ தானே சொல்வதெல்லாம் உண்மையில ரெண்டு பொம்பளைங்க வைக்க சீரழிச்சுருந்தான் அவன்.
ஐயா நான் அந்த மாதிரி எவிடன்ஸோட பண்ண மாட்டேன்னு உடனே மஞ்சள் டி ஷர்ட் சொல்றான், ஏ இந்த அங்கிள் அந்த டிவி இல்லடா, இந்த அங்கிள் வேற டிவிடான்னா. ஏ நீ எந்த டிவிடா சொல்றா தங்கன்ற, நீ தானே சோட்டா பீம்ல வர காலியாண்ணா. யோசிச்சு பார்த்தா ரண கொடூரமா இருக்கும். மூணாவது அந்த பையன் சொன்னான், சார் சார் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. ஏன்டா தங்கண்ணா, நீங்க எங்க சித்தப்பா மாதிரியே பேசுவீங்கன்னா. ஏ உங்க சித்தப்பா காமெடியா பேசுவாருன்னா, அவரு ஒண்ணுமே தான் லூஸ் மாதிரி பேசினே இருப்பாருன்னா. அதனால சின்ன பசங்க கிட்ட நான் பேசுறதே இல்லை. நல்ல ஊரு, நல்ல மக்கள், அருமையான கூட்டம். அதுவும் எங்க மாமா மஞ்சுநாதன் எங்களை எல்லாம் அழைத்து இந்த மேடையில ஏற்றுவதற்கு மிக முக்கிய காரணம் நம்முடைய அதுவும் அந்த பேர் பாத்தீங்கன்னா உலகடம் கட்டிட கட்டுமான தொழிலாளர்கள். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற சம்பளம் நமக்கு செரிக்கும் என்று சொன்னால் அந்த கட்டிட வேலை செய்யக்கூடிய கஷ்டமான வேலை செய்யற அந்த நபர்களுக்கு கொடுக்கிற சம்பளம் தான் செரிக்கும். அந்த கல்லையும் மண்ணையும் தூக்கி நாம வாழற வீட்டை அழகு பார்த்து கட்டி கொடுக்கிற அந்த கட்டுமான தொழிலாளர்கள் ஒரு அரங்கு நேரத்தை கைத்தறி கொடுக்கலாமே, நீங்க நன்றியோட கொடுக்கலாம் நாம. சோ அந்த மாதிரி உழைக்கிற அந்த உழைக்கும் கரங்கள் கொடுக்கிற காசை பாதி எங்க மாமா வச்சுக்கிட்டு மீதி எங்களுக்கு பிரிச்சு கொடுப்பான். அப்படி அந்த ஒரு அக்ரிமெண்டோட நாங்க வந்து டீலிங்ல போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா சிரிப்புன்னா மனுஷன் ரெண்டு வகை சிரிப்பு இருக்கு. வைரம்ப வாலிதான் சொல்லுவாரு ரெண்டு வகை சிரிப்புன்னு. இப்ப இந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கிறத பார்த்து நீங்க சிரிக்கிறீங்கல்ல மனசார, அந்த சிரிப்பு வந்து ஆனந்த சிரிப்பு. இப்ப இந்த நிகழ்ச்சி நடக்காம இன்னைக்கு ஆடல் பாடல் வச்சிருக்கலாம், இதை விட்டுட்டு பட்டிமன்றம் நடத்துறானுங்க பாரு, இப்ப மழை பெஞ்சு மொத்தம் நாசமா போகும் பாருங்க யாருன்னா சிரிச்சாங்கன்னா அது ஆனந்த சிரிப்பு. அப்படி யாரும் சிரிக்காதீங்க பிளீஸ், எங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். வாலிதான் ரெண்டு வகை சிரிப்பு சொன்னாரு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் ஆடும் நாட்டிலே உண்மை என்றும் நீதி என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. நீ சிரித்தும் பொய் சிரித்தும் ஆனந்த சிரிப்பு. சிரிப்பு ஒரு வாரம் கேக்குது போல கேக்குது. ஓ ஒரு பாயிண்ட் இல்ல வச்சாலும் அப்படியே போப்பா செட் ஆயிருப்ப. நீ என் கூட பிளான் டிராவல் பண்ணுவ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப பாருங்க, நல்ல மக்கள் நான் தலைப்பு கொடுத்துருக்காங்க அருமையா. எத்தனையோ ஊருக்கு போகிறோம், எத்தனையோ பட்டிமன்றத்தை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த ஊர்ல யதார்த்தமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இன்றைய மனிதனின் வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா? இதான் தலைப்பு. எங்க ஊர் பக்கம் தலைப்பு சொன்னா கை தட்டுவாங்க, உலகட பக்கம் தட்டுவீங்களா? தட்டுறீங்க. பாத்தீங்கன்னா வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா, இதான் கேள்வி. நான் முதல்ல ஒரு விஷயத்த கேக்குறேன், இந்த செல்போனை வச்சே கேக்குறேன். இந்த செல்போனும் சோசியல் மீடியாவும் வந்ததுக்கு அப்புறம் நாடும் நம்ம வாழ்க்கையும் நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்க கை தட்டுங்க பாக்கலாம்.
ஒட்டுமொத்த கூட்டமும் கை தட்டுது இல்ல? எல்லாருக்கிட்டுமே செல்போன் இருக்குது, எல்லாருக்குமே சோசியல் மீடியால ஒரு அக்கௌண்ட் இருக்குது. கரெக்டா? செல் இல்லாம எதுவுமே முடியல. தூங்கி எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குறானே, செல்ல விளக்குறான். இன்னைக்கு வாழ்க்கை எவ்வளவு போராட்டம் நினைக்கிறீங்க சார்? நல்ல விஷயம் பேசுறானா சார் இந்த செல்போன்ல? நம்ம நிகழ்ச்சிக்காக கிளம்பி நான் வரேன், திடீர்னு ஒரு ஏற்பாடு தான், ஒரு சூழ்நிலை. மாமா திடீர்னு நீ வந்தவனா, நான் நேத்து இந்த பக்கத்துல கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்து அப்படியே வீட்டுக்கு போற நேரத்துல திடீர்னு வந்தேன். அப்படி வரும்போது 7:30 மணிக்கு எனக்கு ஒரு போன். இன்னைக்கு 7:30 மணிக்கு ஒரு போனு. அந்த 7:30 எங்க இருந்து பேசினான்டான்னா பெங்களூர்ல தான் என் ஃப்ரெண்டு, அவன் பேர் சந்திரசேகர். மச்சான் தினேஷ் இன்னைக்கு எங்க போறேன்னு கேட்டான் பொழுது வெடிஞ்ச உடனே. நான் சொன்னேன், இன்னைக்கு திடீர் பட்டிமன்றம் மஞ்சுநாதன் கூப்பிட்டுருக்காரு, நான் போறேன்னு. நான் நல்ல விஷயம் சொன்னேன்ல, அவன் நல்ல விஷயம் சொல்லணும்னு நான் எதிர்பார்ப்பல. அவன் சொன்னா, மச்சான் எங்க அப்பாக்கு இன்னைக்கு தேவசம்னா. சரிதான், பொழுது வெடிஞ்ச உடனே தேவசம் செய்தியா? சரி மச்சான் விட்டுரு, உங்க அப்பா செத்து ஒரு வருஷம் ஆச்சா, உங்க அப்பா தாண்டா உனக்கு கடவுள் மாதிரி, உங்க அப்பா படத்துக்கு படையல் போட்டு முடிஞ்சா சாப்பாட்டுக்கு வழி இல்லாத 4 ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுறான்னு சொன்னேன். இது ஏதாவது தப்பு இருக்கா ஐயா? உடனே என் ஃப்ரெண்டு சொல்றான், சந்திரசேகர், ஏ அப்பாக்கு தேவசம்ன்றேன், வீட்டுல படையல் போட போறான், கிளம்பி வாடா 6 மணிக்குள்ள பெங்களூருக்குன்னா. டேய் நான் 6 மணிக்கு பெங்களூர் வந்து எப்படிடா பட்டிமன்றம் போறது, முடியாதுடான்றான். அப்பாக்கு தேவசம் பெங்களூருக்கு வா அப்படின்னா முடியாதுடான்றேன். என் ஃப்ரெண்டு சொல்றான், எங்க அப்பா தேவசத்துக்கு நீ வரல, உன் தேவசத்துக்கு நான் வரமாட்டேன்னா. நீங்க எல்லாம் நீங்க வாங்க வாங்க, நீங்க எல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க, சந்தோஷமா வாங்க. தேவசம் என்னன்னு தெரியுமா? தேவசம் என்ன தெரியுமா? சோறு என் முன்னாடி கிட்ட சொல்லி போட சொல்லு. தேவசம் என்ன தெரியுமா? என் மேட் ஃபங்க்ஷனா, என் மேட்ரு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகுதுன்னு அர்த்தம். அடுத்த வருஷம் தான் பட்டிமன்றமா? பாத்தீங்களா எப்படிப்பட்ட ஆளு பாருங்க சார். பேமெண்ட் என் பொண்டாட்டி கிட்ட சொல்லுங்க, நான் தீர்ப்பு வந்து ஆவியா வந்து சொல்லுவேன். ஈஸி, உன்னை கூப்பிட்டா எனக்கு தேவசம் கன்ஃபார்ம் தான், அது ஒரு விஷயம். எப்படி பாரு நிலைமை, இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இப்படி வந்த உடனே வாழ்க்கையில போராட்டம் தான். ஆனா அந்த போராட்டத்துல அப்படி திரும்பி பாக்குற, அந்த செல்லை எடுத்து பார்த்து எடுத்து பார்த்து பேசுறேன். இந்த கரண்ட் கட்டாச்சு, ஓடினாங்க ஓடினாங்க, ஐயோ டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு நினைச்சிருந்தேன். மஞ்சு நினைக்கிறாப்ல டைம் பார்த்து தினேஷ் பேச போறான்னு. சத்தியமா கிடையாது. எந்த ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி பேசணும்னாலும் எப்பேற்பட்ட பேச்சாளருக்கும் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் எனக்கும் வரும். ஏன் கலக்க போவதாரில் பண்ணும்போது கூட அந்த பயம் வரும். உடனே நான் பாக்கெட்ல இருந்து செல்போன் எடுப்பேன், அப்படி பார்ப்பேன். உடனே அந்த செல்லை வச்சுட்டு எனக்கு ஒரு தைரியம் வந்துடும். ஏன் தெரியுமா செல்லை பார்ப்பேன்? இந்த செல்போன் வால்பேப்பர்ல என் மனைவி போட்டோவை வச்சிருக்கேன். இருக்கட்டும் நான் பரவாயில்ல ஒண்ணு. என் மனைவி போட்டோ வச்சிருக்கேன். என் மனைவி போட்டோவை பார்த்தாதான் எனக்கு ஒரு தைரியம் வரும் கூட்டத்துக்கு முன்னாடி. கை தட்ட மாட்டீங்களா நீங்க? அதுக்கு போதும், நான் ரொம்ப ஹைட்டா இருக்கேன், உடையாதுண்ணா, பரவாயில்லண்ணா, பரவாயில்ல, சரி ரைட், பரவாயில்ல. இல்ல அது உள்ள போயிடுது, அந்த சேர் உள்ள போயிடுது, இந்த சேர் ரொம்ப ஹைட் ஏறிடுது. ஆனா பரவாயில்ல, ஒரு நிமிஷத்துல என்னை உயர்த்தி பார்த்து அந்த கட்டுமான தொழிலாளர் கொஞ்சம் கைத்தறல் கொடுத்துருங்களா போதும். அந்த மனசுதான் சார் கடவுள், அது போதுங்க. ரொம்ப நன்றி. ஆமா, கட்டடத்தையே உடச்சிடுறாங்க. நான் நினைச்சேன் அப்படிதானே காரணம்னு. அது இல்லடா, சேர் 650 ரூபாய், அது உடஞ்சிடுற மாதிரி இருக்குது, உன் வெயிட்டுக்கு அது தாங்கலடா, அதனால 2 சேரா போட்டு எங்க சேரை காப்பாத்திக்கிறேன்னாரு.
நானும் கட்டடம் மாதிரி தான், ஆனா நான் கான்ட்ராக்ட் விட்டுலாம் கட்ட மாட்டேன், நானே தான் கட்டிப்பேன். அப்படி இருந்துக்கும் வாழ்க்கைன்னா அப்படி இருக்குது சார். இந்த மனைவி போட்டோ பார்த்தோட எனக்கு தைரியம் வரும்னு சொன்னேன். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில அன்பு பண்பு பாசம்னா அது என் மனைவியை பார்த்து அந்த பூந்தோட்டமான வாழ்க்கை சார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த போட்டோவை பார்ப்பேன், வாழ்க்கையில கடங்காரன் தொல்லை, பிரச்சனை, இதுக்கப்புறம் வாழவே முடியாது, தூக்கு மாட்ட சாவலாம் நினைக்கும் போது அந்த போட்டோவை பார்ப்பேன். இதை விட வாடா பெரிய பிரச்சனை வந்துட போகுது, இதையே சமாளிக்க எவ்வளவு போராட்டம், எவ்வளவு பிரச்சனை. அந்த ஷார்ட் மட்டும் கட் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பிவிடு. யூடியூப்ல என்னன்னா அதை மட்டும் கரெக்டா அனுப்பிவிடு, நான் உனக்கு தனியா பேமெண்ட் தரேன். அப்ப வாழ்க்கை பாருங்க, இவ்வளவு போராட்டம். எங்க மாமா பாத்தீங்கன்னா அவரு கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம். இப்ப இவரு அண்ணன், இவரு திருவாரூர் மாவட்டம், நான் ராணிப்பேட்டை மாவட்டம், இவங்க கன்னியாகுமரி மாவட்டம், அந்த அம்மா பக்கத்துல இருக்கிறவங்க காரைக்கால். இந்த இவரு எங்க ஊருக்காரர் தான், இப்ப ஊர் ஊரா போயிருக்கிறாரு, அது ஒரு விஷயம். இவரு பாத்தீங்கன்னா சென்னை. இத்தனை மாவட்டத்து மக்கள் மேடையில இருக்குல்ல, நீங்க வந்து இது ஈரோடு மாவட்டம் தானே, இதுவும் ஈரோடு மாவட்டம். இத்தனை மாவட்டம் இருந்தாலும் என் மாவட்டத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு தெரியுமா சார்? உங்க ஊர்ல உங்க பசங்களை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கணும்னா எவ்வளவு ஃபீஸ் வாங்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் ஊரு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல உங்க பசங்களை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நீங்க ஃபீஸ் கட்ட வேணாம். கை தட்ட மாட்டீங்களா நீங்க? அட்ரஸ் தரேன், வாழ்க்கை பூந்தோட்டம். அப்படி ஒரு ரூபாய் நீங்க ஃபீஸ் கட்ட வேணாம், ஒரு ரூபாய் கிடையாதுங்க, எதுவுமே கிடையாதுங்க. நான் அட்ரஸ் தரேங்க, நான் அட்ரஸ் தரேன், நோட் பண்ணிருக்கீங்களா? ஆமாங்க. நீ அழுவாஸ் கட்டினா அப்பா கிட்னி எழுதி வாங்கிறானுங்க. ஒரு காலத்துல குழந்தைய கொண்டு போய் அப்பா ஸ்கூல்ல விட்டாருன்னா அப்பா பிஸ்கெட்டு, அப்பா பிஸ்கெட்டுன்னு கேட்கும். இப்ப ஸ்கூல்ல விடும் போதே அப்பா பீஸ் கட்டு, அப்பா பீஸ் கட்டுன்னு. எவ்வளவு போராட்டம் வாழ்க்கையில, கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. ஆனா இந்த மெட்ரிகுலேஷன் பாருங்க, ஒரு காலத்துல 5 வயசுல கொண்டு போய் நம்மள ஒன்னாம் வகுப்பு சேர்ப்பாங்க. 5 வயசுல ஒன்னாம் வகுப்பு சேர்க்கும் போது நமக்கு 5 வயசு ஆயிடுச்சுன்னு டீச்சர் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. என்ன டெஸ்ட்? இந்த காதை தொடணும் கரெக்டா? இப்பெல்லாம் அப்படி இல்ல. 2.5 வயசுல குழந்தை அந்த வாயிலிருந்து அப்படி விரல் எடுத்து அம்மா போதும், ஏன் நம்ம பையன் பேசுறான்னு கூட்டு போய் ஸ்கூல்ல விட்டுறான். எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். அவன் நல்லா தூங்குவான். காலைல 5:30 மணிக்கு அவன் எழுப்பிடுவாங்க. ஏ எந்திரா, ஸ்கூல் டைம் ஆச்சு, எந்திரா எந்திரா எந்திரா. ஒருத்த சோப்பா போடுறான், ஒருத்த சாப்பா போடுறான், ஒருத்த பவுடரா போடுறான், ஒருத்த பெட்டை கட்டுறான். 7:30 மணிக்கு 2 இட்லியை உள்ள ஏத்தி ஏத்தி வந்துருவாங்க. சாப்பிட்றா வேணும் வந்துடும், சாப்பிட்றா வேணும் வந்துடும். 7:30 மணிக்கு தெருவுல மஞ்சள் கலர்ல ஒரு வண்டி வரும். சத்தியமா நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி இருக்கும் அந்த வண்டி. இந்த குடும்பமே சேர்ந்து குழந்தைய வண்டியில ஏத்திட்டு அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. அவன் சொல்லுவான், நீ அம்மாவே இல்ல, நீ அப்பாவே இல்ல, குடும்பம் குடும்பமா இல்லடானுவான். அதுவும் மெட்ரிகுலேஷன் போற பசங்க எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசணும். நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அரைக்குறை இங்கிலீஷ். ஸ்கூலுக்கு உள்ள போனா மிஸ் வந்தாங்க, miss miss I am going to piss அப்படின்னா. அவங்க ஹிந்தி டீச்சர். ஓ அச்சா, இல்ல இல்ல உச்சா. நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளவுதான். எங்க இங்க இருக்கிற மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கை தட்டுங்க சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கை தட்டுங்க பார்க்கலாம். பாத்துக்க மாமா, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாம் முன்னாள் மாணவர்.
சரி சரி சரி, போ. திருவிழா அப்புறம் போயிட்டு வந்துக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு தனியா இருப்பாங்க. ஏன்னா தமிழுக்கு அழகே வந்து பாத்தீங்கன்னா ழா ழி ழு. தமிழுக்கு சிறப்பே இந்த எழுத்து தான், ழா ழி ழு. யாருன்னா ஒருத்தர் ஃபுல்லா சாப்பிட்டு வந்தாரு வச்சுக்க, அவர்கிட்ட தமிழுக்கு அழகு ழா ழி ழு சொல்லு, அவர் எப்படி தெரியுமா சொல்லுவாரு? ழி ழு அப்படிதான் சொல்லுவாரு, வேற ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. ஆனா எங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்கல்ல தம்பிங்களா, உங்களை நம்பி தான் அண்ணன் பெட்டு கட்டுறேன். நான் பிஎஸ்சி பிஎட் பிடிஹெச் முடிச்சிருக்கேன், நான் மனதாலஜி படிச்சிருக்கேன். எங்க பசங்களோட மனசு தெரியும். நான் என்ன தொடங்குறேனோ அதை எங்க பசங்க முடிப்பாங்க. பாக்குறீங்களா? இவ்வளவு என்ன நீ நினைக்கிறியா? என்ன அந்த உலகட பசங்க நான் சும்மா நினைச்சியா? எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. நான் தொடங்குறேன், அவங்க முடிப்பாங்க. பாக்குறேன், பெட்டு கட்டுற பாரு, 500 ரூபாய் பெட்டு. தம்பிங்களா ரெடியா? காப்பாத்தி விடுங்க அண்ணனை. ஆளுமா டோலுமா கை தட்டுங்க சார். பாத்தியா சார், நம்ம ஒரு பையன் ஜித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி சொடக்கு மேல ஏ my dear மச்சான் ரஞ்சிதமே ரஞ்சிதமே எண்ணிய எண்ணியாக எய்துவ. அவன் பட்டுன்னு அசிங்கமா பேசுறான். இந்த பாட்டு எந்த பாட்டு சொல்றான்? வந்து திருக்குறள். திருக்குறளா அது? பாவம் திருவள்ளுவர் தெரியாம எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. ஏன்னா சார் அவன் வந்து அவன் மைக்ல ஒத்துக்கிட்டாப்ல சார். அது ரீல்ஸ்ல நம்ம போட போறோம். ஹேஷ்டேக் மாமியாரை வேணாம் விடுங்க, பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும். ஏன்னா வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்கு. பசங்க பாருங்க, ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில தோலே விட்டு போச்சு அம்மா சித்த வடையில கெட்ட போல நான் புசுன்னு பாயிர பின்னால வந்து நான் சிலுபரான செய்யற குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்த தீபம் பார்க்கணும். சில்லாக்கி பில்லாக்கி நீ சீன விட்டா ஜிலேபி மாமா கிட்ட காட்டாத நீ பெண்பிள்ளைக்கு பிள்ளை எப்படிமா எப்படிமா உன் மாம உனக்கு என்னம்மா எம்மைமா மைமா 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 உன் மாமனை நம்பி நீ மாமா பஞ்சவர்ண பட்டுகிளி மாமா உனக்கு முச்சுகிளி நான் தான் உனக்கு பாகுபலி நம்ம ஒன்னா சேர்ந்தா தீபாவளி மஜாவை இருக்கு மாலி பண்ண மயங்கி போடுவோம் புல்லு இந்தா இந்தா உன்னியா போய் வயலு நம்பிக்கிறது தாண்ட வாழ்ந்த பியூட்டி குயினு அக்கோ கொல்ல குலுங்கி வச்சா போங்க அவ நடந்து வந்தா மங்குடி மைக்க புடி மவன செருப்பால் அடி. மைக்க புடி மவன செருப்பால் அடியா. இவனுக்கு பேச்சு கேட்டு நான் பாட்டு பாடினா நான் தான் மைக்கு பிடிச்சிக்கிறேன், என்னை செருப்பால் அடிக்க முடியும்? எவ்வளவு பிரச்சனை. அப்போ வாழ்க்கை இன்றைய சூழ்நிலையில அது பூந்தோட்டமா இருக்கிறதா போராட்டமா இருக்கிறதா அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் மக்கள் சொல்றது என்னன்னா, எங்கங்க வாழ்க்கை கொஞ்ச நஞ்ச பிரச்சனை, எழுந்ததுல இருந்து பிரச்சனை தாங்க. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே அப்படியே கையை வீசிட்டு ஆ ஊ ஹா ஊன்னு நடக்கிறான். எங்க சார் நடக்கிறீங்கன்னு கேட்டா நடக்கலன்னா காரியம் நண்பரன் டாக்டர் சொல்றாருங்க.
ஒரு காலத்துல ரெண்டு பெரியவங்க சந்திச்சு பேசினாங்கன்னா, சார் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இளைய பையனுக்கு எங்க வரம் பாக்குறீங்க, இப்படி பேசினாங்க. இன்னைக்கு ரெண்டு பெரியவங்க சந்திச்சு பேசினாங்கன்னா, ஹலோ சார் உங்களுக்கு எவ்வளவு? 330, எனக்கு 420. என்னது சுகர் நடந்துகிட்டே இருக்கான். என்ன சார் தினமும் நடக்கிறீங்களே, ஏன்? நடக்கலன்னா காரியம் நடந்துரும் டாக்டர் சொன்னாருங்க. அப்படியா? எந்த டாக்டர் சொன்னாரு? இதோ பின்னாடி நடந்து வர்றாரு பாருங்க. சொன்ன டாக்டர் நடந்து வர்றாரு. அப்ப வாழ்க்கையில எங்க திரும்பினாலும் பிரச்சனை. அந்த மாதிரி போராட்டம் தான் சொல்றதுக்கு ரெண்டு பேர் இல்லைங்க. ஏன் வாழ்க்கை என்பது அழகானது. இருக்கிற நேரத்தை ரசிக்க பாருங்க. ஒரு மயிலுக்கு தான் அழகு என்று மயிலுக்கு தெரியாது, காக்கா தான் அசிங்கன்னு அந்த காக்காவுக்கு தெரியாது. ஆனாலும் அதனுடைய வேலையை அது செய்து இல்ல. மயில் தோகை விரித்து ஆடுது, காக்கா தினமும் காக்கான்னு என்று கூவுது, அந்த மாதிரி கரைக்குது இல்லையா? இந்த மாதிரி வாழ்க்கையை பாத்தீங்கன்னா ரசிக்க கத்துக்கொள்ளுங்க. ஒரு மனைவி இடத்துல போயிட்டு நீங்க சண்டை போடாதீங்க. மனைவியை முகத்தை பார்த்து கேவலமா நினைக்காதீங்க. மனைவியை பார்த்து ரசிக்க ஆரம்பிங்கன்னு சொல்றதுக்கு ரெண்டு பேர். பொண்டாட்டியை பார்த்தா கோபம் வரதான் செய்யும். ஆனா அந்த மனைவியை பார்க்கும்போது இந்த மாதிரி பாட்டெல்லாம் மனசுல நினைச்சுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க வந்திருக்கிறாங்க. ஒன்ன மறந்து இருக்க ஒரு பொழுதோ அறிய அம்மா, நீ முகத்தை விட்டு வேற எதையோ தெரிய பக்கத்தில வளைஞ்ச மஞ்ச நாலு எந்த நாளு. கை தட்டணும்னு மனசுல நினைச்சுக்கணும். ரொம்ப நன்றி. எல்லாம் கொஞ்சம் ஜாலியா கை தட்டுங்க பார்க்கலாம். நான் இங்க இருந்து பாக்குறேன், எல்லாருடைய முகத்திலையும் சிரிப்பு தெரியுதுங்க. எல்லாம் மகிழ்ச்சியா உட்காந்துருக்காங்க திருவிழாவுக்கு. அதுக்கும் எல்லாம் சிரிங்க. ஏன்னா சிரிச்சா தான் அதுக்கு பேரு முகம், சிரிக்கலைன்னா அதுக்கு பேரு முகர கட்டை. ஏன்னா நம்ம தெரிஞ்ச வீட்டுக்கோ சொந்தக்கார வீட்டுக்கோ போனோம்னா நம்ம சிரிச்சு வரவேற்கணும். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிடுறீங்களா இப்படி சொன்னா அந்த வீட்டுல உட்காரலாம், சாப்பிடலாம். இந்த வார்த்தையை மாத்தாம சிரிக்காம சொல்றேன் கவனிங்களா. வாங்க வாங்க, உக்காருங்க உக்காருங்க, நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, அப்பா சாப்பிட போறீங்களா? நல்ல மனுஷன் சாப்பிடுவானா அந்த வீட்டுல சாப்பிடுவானா? ஆனா கறிசோறு போட்டா நான் சாப்பிடுவேன். ஏன்னா வாரியார் சாமி சொன்னாரு, இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இடமறியாமல் சிரிப்பவன் கோமாளி, கண் பார்த்து சிரிப்பவன் காரியவாதி, காணாமல் சிரிப்பவன் கஞ்சன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், அருளுக்கு சிரிப்பவன் ஆண்டி, பொருளுக்கு சிரிப்பவன் பச்சொந்தி, தன்னை மறந்து சிரிப்பவன் காதலன், தனக்கு தானே சிரிப்பவன் பைத்தியக்காரன், துன்பத்தில் சிரிப்பவன் எவனோ அவனே மனிதன்னு சொன்னார் வாரியார் சாமிகள். அதனால எந்த சூழ்நிலையுமே ரசிக்கவும் சிரிக்கவும் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ரெண்டு பெண்களும், போராட்டமாக தான் இருக்குன்னு சொல்றதுக்கு ஆண்களும் வந்திருக்காங்க. இப்ப நான் முதல்ல அவங்களை அறிமுகப்படுத்துறேன். இன்றைய சூழ்நிலையில வாழ்க்கை போராட்டம் தான் என்று அந்த அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடியவர் அவர். பாத்தீங்கன்னா இந்த மேடைக்கு நாங்க வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமானவர் அவர் தான். அதுவும் விஜய் தொலைக்காட்சியில கலக்கப்போவது யாரு சீசன் 7ல ஒரு நல்ல இடத்தை பிடித்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய எல்லாருடைய இதயங்களையும் இடம் பிடித்து அதை விட ஒரு 25 வருஷமா ஒரு பச்சை துண்டை தோல்ல போட்டு சுத்துறான். இன்னும் துவைக்கலன்னு நினைக்காதீங்க, அப்பப்போ துவைச்சிருவான் அதை. அப்படி துவைத்து கொண்டு இந்த பச்சை துண்டை ஏன் தோல்ல போடுறான் அப்படின்னா, இந்த நாட்டுல விவசாயம் செழிக்க வேண்டும் என்று தன்னை விவசாயி என்று அறிமுகப்படுத்துகிற என் அன்பு மாமா தூரன் மஞ்சுநாதன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கெயின் கெயின் சிகல் ஹல் பேசு. உன்னை ஒரு பெரிய மனுஷனை கூப்பிட்டா நீ என்ன வேட்பாளர் மாதிரி வணக்கம் வைக்கிற? அதுவும் ஆம்பளை வேட்பாளர் மாதிரி இல்ல, நடிகை வந்து விளம்பரம் பண்ணா அந்த நடிகை வந்து வச்ச மாதிரி வைக்கிற. அதுவும் ஆசையை காலத்துல தூது விடுறான். சரி ரைட். ஒரு அப்படி அவருக்கு இணையாக துணையாக வருகை தந்திருக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணன். இவர் ஒரு பேராசிரியர். கடல் கடந்து சென்று கல்லூரியிலே பேராசிரியராக அவர் பணியாற்றி இன்னும் அவருடைய சேவை அங்க வேணும்னு அழைத்தாலும் இந்த தமிழ் மீதும் இந்த மேடை மீதும் இந்த கலை மீதும் இருக்கிற ஆர்வம், ஒரு நல்ல கலைஞனாக பல்குரல் வித்தகனாக இவர் பட்டிமன்ற நடுவராக இருக்கும் பொழுது பல முறை நான் அணியிலே சென்று பேசியிருக்கிறேன். ஆனாலும் காலத்தின் கட்டாயம், தம்பி நடுவரா இருக்கிற நான் வரணும்னா கண்டிப்பா நீ வரணும்ன்ற அந்த அன்போடு எந்தவித ஆட்சேபனை இல்லாம வந்து என்னை விட இன்னும் சிறப்பாக நிகழ்வை சரியாக நடத்தக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணன் பேராசிரியர் சேலம் அபு அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இவரா சொப்பன சுந்தரி வச்சுக்கிறாரு? ஒரு வாத்தியாருக்கு போறேன், என்ன பேராசிரியர்னு சொல்றேன், என்னடா அநியாயம். திருவாரூர் அவர் சொந்த ஊரு. சேலத்துல கல்லூரியில வேலை செய்யும் போது நாங்கள் சேலம் அபு சேலம் அபுன்னு சொல்லி பழகணும். இன்னைக்கு திருவாரூர்ல செட்டில் ஆயிட்டாரு. இந்த பக்கம் சாதாரணமா வாழ்க்கையா போராட்டம் போராட்டம் அப்படியே கஷ்டப்படுறீங்க. சந்தோஷமா இருங்க. சாயந்தரம் ஆனா ஒரு 150 ரூபாய் செலவு பண்ணா சில பேருக்கு சந்தோஷம். அதான் பத்தியா, அதான் அது ஒரு சந்தோஷம். அப்படி அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சி. ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து பொண்டாட்டி கிட்ட கொடுத்து பாருங்க, அது ஒரு சந்தோஷம். என்ன இருப்ப அதை விட்டுவிட்டு சும்மா போராட்டம் போராட்டம் ஏன் கஷ்டப்படுறீங்க? வாழ்க்கை என்பது பூந்தோட்டமே என்று சொல்வதற்காக அந்த அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடியவங்க சன் டிவி காமெடி ஜங்ஷன்ல 100 எபிசோடுக்கு மேல போச்சு சார் அந்த நிகழ்ச்சி. அண்ணன் மதுரை முத்து அவர்களும் ஆதவன் அவர்களும் ஜெயச்சந்திரன் அவர்களும் தொகுத்து வருவாங்க. அந்த நிகழ்ச்சியில ட்ரெயின்ல இருந்து இறங்கி வர மாதிரி வருவாங்க, காமெடி பேசுவாங்க, போயிடுவாங்க. ஆனா 100 எபிசோடுக்கு அப்புறம் 101வது எபிசோடுக்கு இந்த அம்மா போனாங்க. போன உடனே கஷ்டத்துக்கு ஒரு பாட்டு, உன்னை கூப்பிட்டது என் கஷ்டம் தான், ஆனாலும் நான் பாடுறேன், வெயிட் பண்ண. சரி ரைட்டு, ஊருக்கு ஒரு ஆள் வந்துடுறாங்க அந்த மாதிரி. அதுதான் என்ன பண்றது, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நிகழ்ச்சி நடத்துற 150 ரூபாய் ஊதி போட்டு கூடாதுன்னா. சரி சரி சரி, ஓகே ஓகே. முதல்ல வச்சுக்கிறாங்க, இதுக்கு 25,000, அதுக்கு 35,000, எவ்வளவு செலவு வச்சுக்கிறாங்க. நம்ம நடிச்சிட்டு போவோம். ஜாலியா பாடுறேன், நீ கவலைப்படாத, நம்ம பாடுவோம். அது அணி தலைமையேற்று வருகை தந்திருக்கக்கூடிய சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் நாகர்கோயில் மோனிஷா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
நீ எதுக்கு அந்த கீபோர்டுக்காரனையும் பேடுக்காரனையும் நம்பாதம்மா. அந்த பக்கம் அதுக்கு இணையாகவும் துணையாக வந்திருக்கிறவங்க அவங்க ஒரு தனி ஸ்டேட்டு, காரைக்கால் பாண்டிச்சேரி ஸ்டேட் அவங்க. விஜய் தொலைக்காட்சியில பாரதி கண்ணம்மா அந்த சீரியல்ல அந்த கண்ணம்மா கோச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு போவாங்க. அந்த ஆட்டோ டிரைவருடைய தங்கையாக நடித்தவங்க. அது மட்டும் இல்ல, கனா காலங்கள் அப்படின்னு கனா காணும் காலங்கள்ன்ற ஒரு தொடர்ல தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. பல மேடைகள்ல பேசி வரக்கூடிய காரைக்கால் யோக தர்ஷினி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கீபோர்டு வாசிக்கிறவர் பாத்தீங்கன்னா விஜய் டிவில அது இது எதுல தொடர்ந்து இசை வாசிக்கக்கூடிய சாம்பியன்ஸ், கேபிஒய் சாம்பியன்ஸ் நாங்க பண்ணும் போதெல்லாம் பின்னணி இசை வாசிக்கிற அன்பு தம்பி கீபோர்டு மார்டின் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சொல்றேன், உன் பேர் சொல்றேன், ஏன் சும்மா அடிச்சுங்கிற இரு, அவசரப்படாது. இவர் யாருன்னா இந்த மேடையில இசை வாசித்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாருன்னா இவர் சாதாரண ஆள் இல்ல. விஜய் டிவி கலக்க போவது யாருலயும் அது இது இதுலயும் வாசிக்கிறார். நீங்க கூகுள்ல போயிட்டு தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியுடைய டீன் அப்படின்னு சென்னைன்னு போட்டீங்கன்னா எழிலரசி அப்படின்னு ஒருத்தருடைய பேர் வரும். அது யாருன்னா இந்த மேடையில இசை வாசித்து தன் மனைவியை படிக்க வைத்து அந்த அளவுக்கு உயர்த்தி அழகு பார்க்கிற என் அன்பு அண்ணன் பேட் பிளேயர் இள மோகன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். சரி, இப்போ வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா, இதான் கேள்வி. நான் வாத்தியார் வேலை பார்க்கறேன், அது போராட்டம் தான். ஆனா இங்க குடும்ப குடும்பமா வந்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா நாங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த நிகழ்வு அருமையாக நடப்பதற்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய தலைவர் திரு வி சொக்கப்பன் என்கிற அசோக் மேஸ்திரி சி தாண்டம்பாளையம், செயலாளர் திரு கே முத்து மேஸ்திரி ஒலகடம், பொருளாளர் டி சக்திவேல் மேஸ்திரி புன்னம், துணைத் தலைவர் டி பரமேஸ்வரன் மேஸ்திரி கொளந்தபாளையம், துணை செயலாளர் எம் சதாசிவம் மேஸ்திரி மோலையன் கொட்டாய் மற்றும் மாண்புமிகு மரியாதைக்குரிய முன்னாள் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் ஈரோடு புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மரியாதைக்குரிய கே சி கருப்பண்ணன் அவர்கள், முன்னிலை திரு என் ராஜேந்திரன் அவர்கள் தர்மகர்த்தா, மரியாதைக்குரிய ஐயா திரு எஸ் இன்பசேகரன் அவர்கள் கொத்துக்காரர், மரியாதைக்குரிய திரு இ கண்டி கவுண்டர் அவர்கள் பண்ணாடி, இவர்கள் அத்துணை பேருடைய ஆசீர்வாதத்தோடும் ஆதரவோடும் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் வாசித்த அந்த பெயர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கைத்தட்டலை எங்கள் நன்றியாக நீங்கள் தெரிவிச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பூந்தோட்டமா போராட்டமா, இதான் சார் கேள்வி. இப்ப நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு டைரக்டா வந்துடுறேன். ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு இன்றைய வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா, அதான் பிரச்சனை. இப்ப கல்யாணமான ஆண்கள் வந்திருக்கீங்க, கல்யாணமான பெண்களும் வந்திருக்கீங்க. கல்யாணமான ஆண்கள் கிட்ட இந்த ஊர்ல ஒரு கேள்வி கேட்கிறேன். உலகத்துல கல்யாணமான ஆண்கள் கிட்ட கேட்கட்டுமா? ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இதே மனைவி தான் எனக்கு மனைவியா வரணும்னு எத்தனை ஆண்கள் சொல்லி கொஞ்சம் கை தூக்கும் பார்க்கலாம்.
என்னங்க இது? ஒருத்தர் கூட கை தூக்கல. இப்பதான் முக்கியமான விஷயம், ஊருக்கு பெரியவங்க வந்தாங்க, அவங்களே கை தூக்கல. சரி ரைட், இருந்துட்டு போகட்டும். ஆண்கள் யோசிக்கிறீங்க, பரவாயில்ல விட்டுருங்க. அந்த கடைசியில ஒருத்தர் கை தூக்குறான்னா உங்க பொண்டாட்டி பயந்து தூக்குனாரு அவரு. ஆண்கள் யோசிக்கிறீங்க, ஆனா பெண்கள் அப்படி இல்லை சார். உலகம் முழுக்க எங்க போனாலும் தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை பத்தி பேசுறேன்னா சத்தியமா என் தாய் குலங்கள் பெண்கள் தான் காரணம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் புருஷனா வருவாருன்னு எல்லா பெண்களும் மனசுல நினைப்பாங்க நினைப்பாங்கன்னு சொல்ல வர்றேன். கூட்டத்தை ஒரு அக்கா தள்ள வச்சுக்கிறாங்க. அங்க ஒரு ஆயா மண்ணை மாதிரி தூத்துது. ஆனா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் புருஷனா வருவார்னு பெண்கள் நினைப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி இழிச்ச வாய் வர எந்த ஜென்மத்துல கிடைப்பான் தான். 1ஆம் தேதி சம்பளம் கொடுத்தா தான் அவன் அத்தான், இல்லைன்னா அவன் செத்தான். கேட்ட உடனே செக் போட்டு கொடுத்தா, ஏய் இவர் தாண்டி எங்க ஹஸ்பண்ட், இல்லைன்னா அவர் சஸ்பெண்ட். பசங்க கூட காசு கொடுத்தாதான் அதோ போறான் டேடின்னுவான், இல்ல அதோ போறான் போறா கேடின்னுவான். எவ்வளவு போராட்டம் மனுஷனுக்கு. ஆனா நான் வந்த உடனே ஆண்கள் கை தட்டுங்க பெண்கள் கை தட்டுங்கன்னு கேட்டேன். இப்ப உலகடத்துல ஒட்டுமொத்தமா மக்கள் கூடி இருக்கிறீங்க. நான் சொல்ற விஷயம் உண்மையிலேயே நியாயம்தான் அப்படின்னு உங்க மனசுல பட்டுச்சுன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கை தட்டணும். கை தட்டுவீங்களா? சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு தெருவுல 4 பொம்பளைங்க ஒன்னா உட்காந்து பேசினாங்கன்னா ஏதோ ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். கரெக்டா? கரெக்டுங்களா? எவ்வளவு பேர் சொல்றாங்க ஒரு உண்மைன்னு. இது இன்னும் அதிகமா பாக்குறீங்களா? இதே ஒரு ஊர்ல ஒரு தெருவுல 2 கிழவிங்க ஒன்னா உக்காந்தாங்கன்னா ஊருக்கே வெட்டு குத்தாக போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தமிழ் தெரியலாம், இங்கிலீஷ் தெரியலாம், ஹிந்தி தெரியலாம், மலையாளம் தெரியலாம். ஆனா கிழவிங்களுக்குன்னு ஒரு தனி பாஷை இருக்குது. 2 கிழவி அப்படி தெருவுல முட்டு குத்துச்சுன்னா அது அது இதுக்கு என்ன அர்த்தம்னா, மூணாத்துல இருக்கிற பையன் நாலாத்துல இருக்கிற பொண்ணை கூட்டணும் ஓட்டான்னு அர்த்தம். இவ்வளவும் பேசிட்டு அந்த கிழவி ஒரு வார்த்தை சொல்லும், நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? நாங்க ஒரு தெருவுல 4 பொம்பளைங்க ஒன்னா உட்காந்து பேசுனாங்கன்னா என்னமா பேசுவீங்க நீங்க? சத்தியமா அஞ்சாவதா ஒரு பொம்பளை பத்தி தான் பேசுவீங்க. அடுத்த 4 பேர்ல ஒருத்தர் எந்திரிச்சு வீட்டுக்கு போட்டுமே, மிச்சம் இருக்கிற 3 பேரு ஏக்கா இப்ப எந்திரிச்சு போனாலே அவ கதை தெரியுமா உனக்குன்னுவாங்க. அடுத்த 3 பேர்ல நொறக்க எந்திரிச்சு வீட்டுக்கே போவாது. ஏன் தெரியுமா? நாம எந்திரிச்சா நம்ம வண்டவாளம் தண்டவாளம் தெரியும் பேசும். அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கிற பெண்களுடைய ஆட்டம்லாம் எப்ப தெரியுமா? அவங்க அந்த கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் வந்துச்சு, அதுல ரம்யா கிருஷ்ணன் ஒரு அம்மா வருவாங்க. ரம்யா கிருஷ்ணன் அவங்க அம்மா இல்ல, ரம்யா கிருஷ்ணன் ஒரு அம்மா வருவாங்க. செம்தியா இருப்பாங்க அவங்க, பாத்துருப்பீங்களா நீங்க? தம்பி சவுண்ட் நல்லா இது, சவுண்ட் சவுண்ட் இது. ஏ யுயா யுயா ஏ யுயா யுயா ஏ யுயா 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 யுயா.
யுய்யா, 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 யுய்யா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா கதிராட்டமா. அப்படி ஆட்டமான உடனே சில பேர் எங்க ஆட்டம் விடுவாங்களோ ஆட்டம் விடுவாங்களோன்னு அப்படியே ஆர்வத்தோட எதிர்பார்க்கறாங்க. அப்படிலாம் திடீர் திடீர்னு விட மாட்டோம். எங்களுடைய வித்தையெல்லாம் அப்பப்பதான் காமிப்போம். அப்ப வாழ்க்கையில எங்க அக்கா சொல்லிச்சு, ஒரு அக்கா யாருக்கு வேணா பொண்ணு கொடுங்க, இந்த ஆடியோ போடுற ஆடியோ காரனுக்கு பொண்ணு கொடுக்காந்தாங்க. அக்கா அவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, நீ வேற கல்யாணம் பண்ணி அவனுக்கு தட்டுல சாப்பாடு போட்டு போய் கொடுத்தா டெஸ்ட் மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டு சப்ளை பத்தல சப்ளை பத்தலன்றான்டா, அவனுக்கு பொண்ணு கொடுக்காதாங்க. இன்னொரு அக்கா சொல்லிச்சு, யாருக்கு வேணா பொண்ணு கொடுங்க, இல்லனா நான் இல்லனா அமைதியா நான் விட்டுருனா, எதுவுமே வேணா நான் விட்டுருனா, நீ கம்முனு இருந்தா. இன்னொரு அக்கா சொல்லிச்சு, யாருக்கு வேணா பொண்ணு கொடுங்க, இந்த யோகாசனம் பண்ற யோகா மாஸ்டருக்கு பொண்ணு கொடுக்காதாங்க. நான் சொன்னேன், அக்கா யோகாசனம் பண்றவங்க ஆரோக்கியமா இருப்பாருன்னு. நீ வேற கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் நைட்ல நிக்க வச்சுட்டு மெல்ல வலது கையை மேலே தூக்கவும், பின்பு இடது கையை மேலே தூக்கி அங்கே பால் வைத்திருக்கிறார்களா என்று வாயில் ஊத்தோம்னா 4 மணிக்கு பால்காரன் பெல் அடிச்சுட்டு போயிட்டா தான் பண்ணிச்சு. இன்னொரு அக்கா சொல்லிச்சு, யாருக்கு வேணா பொண்ணு கொடுங்க, இந்த கபடி பிளேயர் எல்லாம் பொண்ணு கொடுங்க. அக்கா கபடி பிளேயர் எல்லாம் வாட்ட சாட்டமா இருப்பாருன்னு, எல்லாம் வாட்ட சாட்டமா தான் இருக்கிறான், வர்றான் தொட்டுட்டு தொட்டுட்டு ஓடிறான்டா அப்படின்னு. அப்போ வாழ்க்கையில எங்க திரும்பினாலும் பிரச்சனை, எங்க திரும்பினாலும் சண்டை, எங்க திரும்பினாலும் போராட்டம். அப்போ மனுஷனுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லைன்னா அந்த கடவுளுக்கே அர்ச்சனைன்னு ஒண்ணு கிடையாது. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை மனுஷனுக்கு சொல்ல முடியாது. ஆனா இந்த உலகத்திலேயே பிரச்சனை இல்லாத 2 பேர் இருக்காங்க. யார் தெரியுமா? நீங்க கை தட்டினா அவங்க சொல்றேன் நான் யாருன்னு. நல்லா கை தட்டினா சொல்றேன், நீங்களும் அந்த இது யோசிக்கலாம் என்னன்னு. பிரச்சனை இல்லாத 2 பேர் யார் தெரியுமா? ஒருத்தன் பிறக்காதவன், இன்னொருத்தன் செத்தவன். மத்தபடி வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்குதான் செய்யும். அதனால போராட்டம் தான் என்று பேசுவதற்காக என் அன்புக்குரிய பேராசிரியர் அண்ணன் திருவாரூர் அபு அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு மேடைக்கு அழைக்கிறேன்.